வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கதை எனக்கு விஜய் சார் சொல்லும்போது, ஆக்சுவலி விஜய் சார் சொல்ல, ஆம், நான் ஒரு படம் பண்ணேன் பறந்து செல்லவான்னு சொல்லிட்டு, அதில் வந்து நாசர் சார் சன்னோட நடிச்சிருந்தேன், பாஷா அவரோட. ஸோ அவர் எனக்கு ஃபோன் பண்ணார், இந்த மாதிரி ஐஸ்வர்யா ஒரு ஆஹ், விஜய் சார் வந்து ஒரு படம் பண்ணுறாங்க, அதில் வந்து பத்து வயசு குழந்தைக்கு அம்மா, ஆஹ், பெரிய இன் இம்பார்ட்டண்ட்லாம் இல்லை, நீங்கள் யோசிச்சுக்கோங்க, நீங்கள் பண்ணணும்னு நினச்சா பண்ணுங்கள், அப்புறம் நாளைக்கு என்ன திட்டக்கூடாது அப்படின்னு. ஏய் சும்மா ஃபோனு வேடா, ஃபஸ்ட்டு வந்து நான் கதை கேட்குறேன், அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். ஆக்சுவலி எனக்கு இந்த அம்மா ரோல் பண்ணுறதுக்கு கொஞ்ச நாள் ஓகே நிறைய பண்ணிட்டோம், கொஞ்சம் கேப் விடலாம், என் ஏஜுக்கு மீறி நிறைய ரொம்ப இதெல்லாம் ப பண்ணுறோம், கொஞ்சம் லைக் நம்மளும் வந்து ஒரு கொஞ்சம் க கமர்ஷியல் ஹீரோயின் மாதிரி காலேஜ் ரோல்ஸ் கொஞ்சம் அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணலாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லாலாம் ட்ரை பண்ணலாம்னு நினச்சி ஒரு கேப் விடலாம்னு நினச்சேன். அப்புறம் we- Vijay sir கிட்ட போய் கதை கேட்டோடனே அப்படியே லைக் கதை ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் நரேட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான், ஒரு twenty minutes to half an hour maximum. கேட்ட உடனே ஆஹ், வெளில வந்த உடனே எதுவுமே யோசிக்கல. சார் நீ ஐஸ்வர்யா நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க, பண்ணுறீங்களா இல்லையா? சார் நான் எப்பயோ டிசைடட் சார், நான் இந்த படம் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ அவ்வளோ நல்ல ஒரு ஸ்கிரிப்டாகவே இந்த படம், அவ்வளோ ஒரு டான்ஸ் ஃபிலிம் டான்ஸ் ஃபிலிம் அப்படி இல்லாமல் அவ்வளோ எமோஷன்ஸ் இருக்குது இந்த படத்தில். And thank you Vijay sir for giving me such a nice role. ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு கேரக்டர், நல்ல ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது இந்த படத்தில். அண்ட் இந்த படத்தில் வந்து எனக்கு பொண்ணாக நடிச்சிருக்கேன். என்ன என்ன எனக்கு ஆக்சுவலி நம்மளுக்கு குழந்த இன்னும் கல்யாணம் ஆகி குழந்தெல்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடியே என் என்னோட லைஃப்பில் வந்து முக்கியமான குழந்தைங்க எல்லாருமே வந்து காக்கா முட்டையில் ரெண்டு குழந்தைங்க நடித்தாங்க, ஆறாவது சினமில் ஒரு சின்ன ஒரு குட்டி க்யூட்டாக நடிச்சது, அப்புறம் Dithya. So all are such a பயங்கர ஸ்வீட்டான kids. And Dithya I think she's really blessed child. அவளுக்கு இந்த யங் ஏஜில் இவ்வளோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்ச உடனே அதை கிராப் பண்ணி ஷீஸ் கிவன் அ பெஸ்ட், சூப்பராக பண்ணியிருக்கா படத்தில். படம் முடிச்சுட்டு வந்த உடனே I think nobody will forget you in Tamil Nadu. அவள் வந்து she'll become sensation in Tamil Nadu. I wish you all the bless Dithya. You are blessed and you will be like celebrated here. Okay, so after this when you do next next films you have to do you know good films and like you should concentrate on your studies also. And next uh, Prabhu sir. நான் ஒரு டான்ஸ் ரியாலிட்டி ஷோலேருந்து வந்தேன், ஆனால் இந்த படத்தில் எனக்கு டான்ஸே இல்லை. அண்ட் பிரபு சாரை பார்த்து அப்படியே வந்து ஒரு ஒரு மாதிரி ச்சே என்னடா ஒரு என்ன மனுஷனா இப்படி ஆடுறாரு அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சு ரசிச்சு அந்த மாதிரி இருந்த ஆஹ், காலம் எல்லாம் இருந்திருக்கு. ஸோ விஜய் ஆஹ், ஆஹ், டக்குன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது பிரபு சார் பிரபுதேவா சாரா அப்போ கண்டிப்பாக நடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அவரோட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணுறதுக்கு I think it was a gla great honour for me. And அவர் வந்து ஒரு ப்ரில்லியன்ட் ஆக்டர் மட்டும் இல்லை, அவர்கிட்ட பயங்கர ஹியூமர் இருக்குது. ஆக்சுவலாக எல்லாருக்கும் ஒரு நிக் நேம்லாம் வச்சு பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருப்பார். சோஃபியா கூட ஏதோ ஒரு என்னது என்னது என்ன மூஞ்சி என்ன என்ன மூஞ்சி சார் அது Russian language. அப்புறம் ஏதோ ஒரு மூஞ்சி கூட சொன்னார், ஏதோ சம்திங் யூரோப்பியன் மூஞ்சா, Europe European. <laughs> So used to be very like செம்ம ஃபன்னாக இருக்கும். அண்ட் டுவெண்ட்டி ஃபோர்த் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பாக ஃபேமிலியோட, குடும்பத்தோட, என்னோட என் நான் போன அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது என்னோட எதிர் வீட்டில் வந்து ஒரு ஒரு ஃபேமிலி இருந்தாங்க, ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலி. அவங்க வீட்டில் டிவி கூட இருக்காது. But அவங்க வந்து தேவ் ஆர்ட் ஆஸ்ட் மீ, ஒரு கிட்ஸ் படம் ஒன்று பண்ணியிருக்கீங்களே, அந்த ஃபேமிலியோடு போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன், எப்படி இருக்கும் அந்த படம் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், it's an inspirational film for all the kids. குழந்தைங்களோட ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய, கண்டிப்பாக இந்த குழந்தைங்களுக்குமே எல்லா ஃபீல்ட்லேயும் வந்து இது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஸோ டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக இந்த படம் நல்லா இருக்கும். And I would like to thank Vijay sir, Sam Sam is given brilliant music, you also Sam, <laughs> ரெண்டு சாம் இருக்காங்க. Ravi sir, thank you so much. Prateek and Shruti, everybody, thank you all so much. And கண்டிப்பாக பாருங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you.